இந்த ரெண்டு ப்ராடக்டில் எது ஒரிஜினல் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டால் ஆல்ரெடி herbalife nutrition use பண்ணவங்க மட்டும்தான் இதை கண்டுபிடிக்க முடியும். இது Amazonல வாங்கின டூப்ளிகேட் ப்ராடக்ட், இது herbalife nutrition வாங்கின ஒரிஜினல் ப்ராடக்ட். இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வித்தியாசம் இருக்குது. ஆனால் சிலரால் கண்டுபிடிக்க முடியாது. ஈஸியாக உங்களால் ஒரிஜினல் ப்ராடக்டாக இல்லை டூப்ளிகேட் ப்ராடக்டாக எப்படி கண்டுபிடிப்பதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரிஜினல் ப்ராடக்ட்டில் herbalife இன்டர்நேஷ்னல்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஆனால் டூப்ளிகேட் ப்ராடக்ட்டில் எதுவுமே பிளாங்காக இருக்கும், எதுவுமே இருக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டூப்ளிகேட் ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கையில் பாருங்கள், தட்டிங்க அப்படி பார்த்தீங்கன்னா மண் மாதிரி இருக்கும். ஆனால் ஒரிஜினல் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக ரொம்ப நைஸாக இருக்கும். இதுக்கு அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ஆனால் புதுசாக இது யூஸ் பண்ணுறவங்க கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் இதை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் அட்ரஸ் இருக்குது, அட்ரஸ் வந்து மாற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபாண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் இது வந்து புதுசாக இருக்கும். இது எல்லாமே வித்தியாசம் உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ராடக்டை நீங்கள் Amazonல வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ப்ராடக்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து ரேட் வருது. இதில் பாதி ரேட் உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், பாதி ரேட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா வருமா? ஆயிரத்தி ஐநூறுரூபாவும் வேஸ்ட்டு தான். அது இல்லாமல் உங்கள் ஹெல்த்துக்கு வந்து இது தேவையில்லாமல் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் herbalife nutrition மட்டும் நீங்கள் வாங்கும்போது கம்பெனியில் வாங்கினீங்க அப்படின்னா அதுதான் ரொம்ப நல்லதாக இருக்கும். herbalife nutrition பற்றியோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளே தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.